வெள்ளை பூசணி ஜூஸின் அற்புதமான நன்மைகள். வெள்ளை பூசணி ஆஷ் கோர்ட் இயற்கையான மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு முக்கியமான காய்கறி. இந்த காய்கறியில் இருந்து தயாரிக்கப்படும் ஜூஸ் உடலுக்கு பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. வெள்ளை பூசணி ஜூஸின் 11 முக்கியமான நன்மைகளை விரிவாக பார்க்கலாம். உடல் வெப்பத்தை குறைக்கும். கோடை காலத்தில் உடல் வெப்பம் அதிகரிப்பதால் வாய்ப்புண், அமிலத்தன்மை, தலைவலி போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. வெள்ளை பூசணி ஜூஸ் இயற்கையான குளிர்ச்சியை தரும் ஒரு பானமாகவும். இது உடலின் பித்த தோஷத்தை சமநிலைப்படுத்தி உடல் வெப்பத்தை குறைக்க உதவுகிறது. எப்படி உபயோகிப்பது? காலையில் வெறும் வயிற்றில் வெள்ளை பூசணி ஜூஸை சாப்பிடலாம். சிறிது தேனை சேர்த்து குடிக்கலாம். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். நவீன காலத்தில் விஷப்பொருட்கள், மாசு, கெமிக்கல்கள் ஆகியவற்றால் இரத்தம் மாசுபடுகிறது. இதனால் தோல் பிரச்சினைகள், சரும அரிப்பு, பரு போன்றவை ஏற்படுகின்றன. வெள்ளை பூசணி ஜூஸ் இயற்கையான இரத்த சுத்திகரிப்பான் ஆக செயல்படுகிறது. நன்மைகள்: இரத்தத்திலுள்ள விஷத்தன்மையை குறைக்கிறது. சரும பிரச்சினைகள், எக்ஸீமா, படர் குணமாகும். புற்றுநோயை தடுக்கும். வெள்ளை பூசணியில் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் அதிகம் உள்ளன. இவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை அழித்து கேன்சர் செல்கள் உருவாவதை தடுக்கின்றன. எந்த கேன்சரை தடுக்கும்? பெருங்குடல் கேன்சர், நுரையீரல் கேன்சர் மற்றும் புரோஸ்டேட் கேன்சர். உடல் எடையை குறைக்கும். தேவைக்கு அதிகமான கொழுப்பு, கார்போஹைட்ரேட் உடலில் சேர்ந்து உடல் எடை அதிகரிக்கிறது. வெள்ளை பூசணி ஜூஸ் கலோரி மிகவும் குறைவாக இருப்பதால் எடை குறைக்க உதவுகிறது. எப்படி எடை குறையும்? மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. பசியை கட்டுப்படுத்துகிறது. வாட்டர் ரிட்டென்ஷன் குறைகிறது. நீர் இழிவு கட்டுப்பாட்டில் உதவும். டயபெடிஸ் உள்ளவர்களுக்கு வெள்ளை பூசணி ஜூஸ் ஒரு இயற்கையான மருந்தாக செயல்படுகிறது. இது இன்சுலின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. எப்படி உபயோகிப்பது? வெறும் வயிற்றில் காலையில் குடிக்கவும். சிறிது வேப்பிலை சாறு சேர்த்து குடிக்கலாம். செரிமானத்தை மேம்படுத்தும். குடல் பிரச்சினைகள், மலச்சிக்கல், அஜீரணம் போன்றவற்றை வெள்ளை பூசணி ஜூஸ் குணப்படுத்தும். இது நார்ச்சத்து நிறைந்தது. எனவே செரிமானத்திற்கு நல்லது. செரிமானத்திற்கான டிப்ஸ்: அரை தேக்கரண்டி சீரகத்தூள் சேர்த்து குடிக்கவும். மலச்சிக்கலை போக்கும். மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். வெள்ளை பூசணியில் நியூரோ புரொடக்டிவ் குணங்கள் உள்ளன. இது மன அழுத்தம், மறதி நோய், தூக்கமின்மை போன்றவற்றை குறைக்கிறது. மூளைக்கு எப்படி நல்லது? நரம்புகளை ஓய்வு பெறச் செய்கிறது. ஆங்ஸைட்டி குறைகிறது. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கும். இதில் போட்டாசியம் அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது.
மேலும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. இதயத்திற்கான நன்மைகள்: இரத்த நாளங்களை சுத்தப்படுத்துகிறது. ஹார்ட் அட்டாக் வருவதை தடுக்கிறது. சிறுநீரக பிரச்சினைகளை குணப்படுத்தும். இது இயற்கையான டியூரெட்டிக்காக செயல்படுகிறது. இதனால் சிறுநீரக கற்கள், சிறுநீர்ப்பை தொற்று போன்றவை குணமாகவும். சிறுநீரகத்திற்கான பயன்கள்: சிறுநீரில் உள்ள விஷத்தன்மையை கழிக்கிறது. கற்களை உடைக்க உதவுகிறது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை பேணுகிறது. இந்த ஜூஸ் வைட்டமின் சி, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தது. இது முகப்பரு, வயதான தோல் போன்றவற்றை குறைக்கிறது. டிப்ஸ்: தோலில் பூசலாம், ஃபேஸ் பேக். முடி வளர்ச்சிக்கு உதவும். எலும்புகள் மற்றும் பல் ஆரோக்கியம். இதில் கால்சியம், மேக்னீசியம் உள்ளது. இது எலும்புகள் மற்றும் பற்களை பலப்படுத்துகிறது. எலும்புகளுக்கான நன்மைகள்: ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கிறது. பல் சுகாதாரத்தை பராமரிக்கிறது. வெள்ளை பூசணி ஜூஸ் ஒரு இயற்கையான மருந்து போன்றது. இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் உடல் ஆரோக்கியம் முழுமையாக பராமரிக்கப்படும். ஆனால் அதிகம் குடித்துவிடக் கூடாது, ஒரு நாளைக்கு 100 மில்லி போதும். எச்சரிக்கை: வெள்ளை பூசணி ஜூஸை இரவு நேரத்தில் குடிக்கக்கூடாது, அதிக குளிர்ச்சி தரும். காய்ச்சல், சளி உள்ளவர்கள் தவிர்க்கவும். இந்த இயற்கையான ஜூஸை உங்கள் தினசரி டயட்டில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.